இன்றைக்கி நம்ம வீடியோவில் கனவா மீன் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடையில் நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த அளவுக்கு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது டொமேட்டோ சாஃப்டாக ஃப்ரை ஆன உடனே நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்து வச்சிருந்தா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இப்போது ஒரு ஸ்பூன் விட கொஞ்சம் கம்மியாக மிளகாத்தூள் போடுறேன், குழம்பு மிளகாத்தூள். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கனவா மீன் நல்லா க்ளீன் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த தண்ணியும் ஊற்ற தேவையில்ல, நல்லா மீனில் தண்ணி நிறையா வரும், அதில் நம்ம வேக வச்ச போதும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றாமல் எவ்வளோ தண்ணி வந்திருக்குது. இதெல்லாம் இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். ஸ்லோவில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா போய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் பெப்பர் போட்டுருக்கிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இப்போது கனவா மீன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.